Hello viewers, welcome to RSP solution. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வெப்சைட்டை 10 மினிட்ஸில் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் வந்து என்னோடய வெப்சைட் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா இதோட வீடியோவோட விரிவான விளக்கம் இருக்கும். அப்படியே கீழே ஆஃபர் ஜோனுன்னு ஒன்று இருக்கும், அதில் ப்ரோமோ கோட் இருக்கும். உங்களுக்கு தேவையான ப்ரோமோ கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைல் இல்லைன்னா லேப்டாப்பில் கூகுளில் போய்க்கோங்க. அதில் அந்த பார் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்தீங்கன்னா மோர் ஆப்ஷன் இருக்கும், கீழே ஸ்வைப் பண்ணுங்கள். பிளாக்கர்னு ஒன்று போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படியும் போகலாம், இல்லைன்னா கூகுளில் ஸ்ட்ரைட்டாக பிளாக்கர்னு அடித்து பிளாக் போகலாம். கிரியேட் your பிளாக்னு அடிங்க. உங்கள் இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். டிஸ்பிளே நேமு, நீங்கள் எதை உங்கள் நேமு இல்லைன்னா உங்கள் யூடியூப் சேனலோட இது நேம் அடிச்சுக்கோங்க. நான் ட்ரையலுக்காண்டி என்னோடய நேம் அடிக்கிறேன். இப்போ க்ரியேட் நியூ பிளாக்குன்னு கொடுத்துக்கோங்க. டைட்டிலு, உங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அது டைட்டிலு, இல்லைன்னா என்ன டைட்டில் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் சும்மா ட்ரையலுக்காண்டி யூஸ் பண்ணுறதுனால நான் யூடியூப்னு சூஸ் பண்ணுறேன். யூடியூப்காண்டி வெல்கம்னு சூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் இதுக்காண்டி அந்த டைட்டில் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ் நேம் அடிக்கணும். உங்கள் பேர் இல்லைன்னா யூடியூப் பேர், வெப்சைட் பேர் அடிச்சுட்டு கொடுக்கணும். டிக் மார்க் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். டிக் மார்க் வரலைன்னா எக்ஸ்ட்ரா நேம் சேர்க்கணும். டிக் மார்க் வந்தால் தான் கரெக்டு. கீழே வந்து தீம் செட் பண்ணிக்கோங்க. என்ன தீம் வேணால் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு க்ரியேட் பிளாக்குன்னு கொடுங்க. பிளாக் க்ரியேட் ஆகும். க்ரியேட் ஆனே ஒரு டொமைன் மாதிரி ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் பை பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். உங்கள் இது வந்து கூகுளில் அடித்தாவே வரும். அதுக்காண்டி தான் பை பண்ணுறோம். இயருக்கு சம் ருபீஸ் கொடுத்துருப்பாங்க.
.com இந்த மணிக்கு பை இருக்கும், அதை பை பண்ணுற மாதிரி இருக்கும். இதை அடித்தாவே உங்களுக்கு வரும். எக்ஸாம்பிள் வந்து google.com, wikipedia.com இந்த மணிக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பை பண்ணுற மணிக்கு இருக்கும். இயருக்கு சம் ருபீஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க அந்த மணிக்கு. இல்லை இப்போ பை பண்ண வேண்டாம், லேட்டாக பை பண்ணணுன்னா செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. இப்போ நான் எப்படி நியூ போஸ்ட் போடுறேன்னு காமிக்கிறேன். செட்டிங்ஸ் அப்புறமா காமிக்கிறேன். இந்த மாதிரி எதை வேணால் நியூ போஸ்ட் போடலாம். ஹலோ வியூவர்ஸ் நான் போடுறேன். போஸ்ட் வந்து டைட்டில் கொடுத்துக்கிறேன். இது வந்து டைட்டில், இந்த போஸ்ட்டோட டைட்டில் கொடுத்துட்டு பப்ளிஷ் பண்ண போதும். இந்த பப்ளிஷ் ஆயிடுச்சு. You delete எது வேணால் கொடுக்கலாம். இப்போ வந்து எப்படி பை பண்ணுறதுன்னு பார்ப்போம். கொஞ்ச நாள் கழித்து பை பண்ணுறேன்னு ஆசை இருந்துச்சுன்னா செட்டிங்ஸ்குள்ளே போனாவே பிளாக் அட்ரஸ் பப்ளிஷிங்னு இருக்கும். அதில் பை அ டொமைன் இருக்கும். கிளிக் பண்ணுங்கள். இந்த ஸ்டெப்பும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ தீம் எப்படி செட் பண்ணலான்னு பார்ப்போம். பேஜ் வந்து கொஞ்சம் பெருசாக்கிற மணிக்கு செட் பண்ணலாம். கஸ்டமைஸ்ன்னு போங்க. அட்ஜஸ்ட்டு, தீமு, பேக்ரவுண்டு எல்லாம் இருக்கும். கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதில் பேஜ் சிறுசாகவும் கம்ப்யூட்டரில் தெரிகிற மாதிரி பெருசாகவும் ஆக்கிற மணிக்கு இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அட்ஜஸ்ட் எப்படி பண்ணணுன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி தீமு செட் பண்ணலாம், பேக்ரவுண்ட் செட் பண்ணலாம். இப்போ வித் அட்ஜஸ்ட் பண்ணுற அட்வான்ஸில் போய் வித் அட்ஜஸ்ட் பண்ணணும். சைடில் அந்த டேப் இந்த மாதிரி இருக்கும், அது அட்ஜஸ்ட் ஆகும். கண்டென்ட் விட்டுனா அந்த பேஜ் அட்ஜஸ்ட் ஆகும். இந்த அட்ஜஸ்ட் ஆகுது பாருங்கள். நான் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்ச்சிவ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று கலரு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டம் இருக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்ளை பிளாக்குன்னு கொடுக்கணும். நான் கொடுக்குறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துட்டு பேக் டு பிளாக்கர்னு கொடுக்கணும். இப்போ கஸ்டமைஸ் ஆயிடுச்சு. இப்போ மொபைலில் நீங்கள் அடுத்து போனீங்கன்னா அதுக்கடுத்து தான் கஸ்டமைஸ் வரும். மொபைலுக்குரிய கஸ்டமைஸு அதில் எதுவும் கிளிக் பண்ணாலும் வேலை செய்யாது. கீழே ஒரு செட்டிங் ஆப்ஷன் மாதிரி வரும். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த மாதிரி செட்டிங்ஸ் வரும்ட்டு. கஸ்டமைஸ் போயிட்டு வெளில வரப்போ ஒரு செட்டிங்ஸ் மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். ஆப்ஷன் வந்து நீங்கள் மொபைலில் ஒரு தடவை யூஸ் பண்ண கட்டு தான் அந்த ஆப்ஷன் வரும். இப்போ டக்குன்னு போயிடும். இந்த ஒரு செட்டிங்ஸ் மாதிரி வந்துச்சுல்ல, பார்க்கலன்னா ரிவர்ஸ் பண்ணி வீடியோ ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள். இல்லை திருப்பி கூட காமிக்கிறேன், திருப்பி காமிக்கிறேன். இப்போ தீம் செட் பண்ணிவிட்டு அப்ளை டு பிளாக்கு இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. நான் பேக் டு பிளாக் ஆவேன். இப்போ திருப்பி செட்டிங்ஸ் வரும். இந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து மொபைலில் ஒரு தடவை யூஸ் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு முழுசாக செட்டிங்ஸ் வரும். இந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.